கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் ஆனையங்காடு பகுதியை சேர்ந்தவர்தான் வசந்தி. இவருக்கும் இவரது கணவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணத்தினால் கடந்த சில ஆண்டுகளாகவே கணவரை பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில்தான் வசந்திக்கும் பாக்யராஜ் என்பவருக்கும் இடையே திருமணத்தை மீறிய உறவு இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் நேற்று பாக்யராஜும் வசந்தியும் வீட்டில் தனிமையாக இருந்தபோது அங்கு வந்த கதிர்வேல் என்பவருக்கும் பாக்யராஜுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு அது மோதலாக மாறியுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த கதிர்வேல் வீட்டிலிருந்த ஸ்க்ரூ டிரைவரால் பாக்யராஜின் கழுத்தில் குத்தி அவரை கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து தகவல் உடனடியாக போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு உடனடியாக விரைந்து வந்த சிங்காநல்லூர் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக கதிர்வேலை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது ஏற்கனவே பல ஆண்டுகளாக கதிர்வேலுக்கும் வசந்திக்கும் இடையே திருமணத்தை மீறிய உறவு இருந்ததாகவும், கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு இருவரும் பிரிந்துவிட்ட நிலையில் வசந்தி தற்போது பாக்யராஜுடன் திருமணத்தை மீறிய உறவை ஏற்படுத்தி கொண்டதாகவும், கதிர்வேலை பார்க்கும் போதெல்லாம் பாக்யராஜ் கிண்டலாக இதை பேசி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்து நேற்று மது போதையில் இருந்த கதிர்வேல் பாக்யராஜை குத்தி கொலை செய்துவிட்டதாக போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதையடுத்து கதிர்வேல் மீது சிங்காநல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். உயிரிழந்த பாக்யராஜ் மீது சிங்காநல்லூர் காவல் நிலையத்தில் ஏற்கனவே பல்வேறு திருட்டு வழக்குகள் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.